RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மேசம் ராசி மேசம் லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி அமையும், அவர்கள் எதை நோக்கி பயணிப்பார்கள், என்னவெல்லாம் நடக்கும், அது எப்படியெல்லாம் நடக்கும், எந்த வயதில் அதிர்ஷ்டம், எந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் என்பதை பற்றி விரிவாக தெளிவாக இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதுவெல்லாம் சரியா தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை இதுவரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு அவ்வளோ ரகசியங்களை உங்களுக்காக இந்த ஒரே வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு சரியாக இருந்தால் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடும் எல்லா யூஸ்ஃபுல் அப்டேட்ஸும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே வரும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். காலபுருஷனுக்கு முதலாவது ராசி மேசம் ராசி. இந்த ராசியில் கேது பகவானோட அஸ்வினி நட்சத்திரமும், சுக்கிர பகவானோட பரணி நட்சத்திரமும், சூரிய பகவானோட கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. அதே போல தந்தை கிரகம், வளர்ச்சி கிரகம், ராஜ கிரகம், அரசியல் அரசாங்க கிரகம் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில உச்சமாகிறாருங்க. உச்சம்னா மேசத்துல அதிகமான பலத்தோடு இருக்கிறாருன்னு அர்த்தம். இதுக்கடுத்து மங்களக்காரகன், சொத்துக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் இதே மேஷ ராசிக்கு அதிபதியாகவும் இந்த ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கார். இவருக்கு அடுத்து கர்மக்காரகன், தர்மக்காரகன், தொழில்காரகன், வறுமைக்காரகன், நீதிமான், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன், வியாதிக்காரகன் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய சனி பகவான் இந்த மேசம் ராசியில நீச்சமாகிறாருங்க. நீச்சம்னா அதாவது அவரோட மொத்த பலத்தையும் இந்த இடத்துல இழக்கிறாருன்னு அர்த்தம். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப விஷயத்துக்கு வருவோம். பொதுவாகவே மேசம் ராசிய ஒரு விஷயத்தை தொடங்கி வைக்கக்கூடிய ராசியினும் தலைமை தாங்கும் தகுதியுடைய ராசியினும் சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் தலைமை பொறுப்பு, தலைவர் பதவி, அரசியல் அரசாங்க தொடர்பு, இது எல்லாமே இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே வாழ்க்கையில் அமையும். ஏன்னா புகழ்னு க புகழ், கௌரவம், அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேச ராசியில உச்சமாகிறார். இதுதான் அதுக்கு காரணம். எந்த துறையாக இருந்தாலும் அதில் முதலாவதாக வருவதற்கு மேசத்தில் ஒரு கிரகம் நிச்சயம் இருக்க வேண்டும் என்பது விதி.
எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் இது பொருந்தும், அல்லது மேஷ ராசியிலோ லக்னத்திலோ பிறந்திருக்க வேண்டும். பொதுவாக இந்த ராசி லக்னக்காரங்க படிக்கும்போது ஸ்கூல் லீடர் அல்லது குரூப் லீடர், டீம் லீடர்னு ஏதாவது ஒரு பதவி கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். யோசிச்சு பாருங்க. இதற்கடுத்து இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களின் வீட்டுக்குள் ஒரு முறையாவது மழை நீர் கண்டிப்பாக வரும். மழை நீர் வீட்டுக்குள் வருவது நல்லது. மழை நீர் வீட்டுக்குள் வந்தால் லட்சுமி கடாட்சம் வந்து விட்டது என்று அர்த்தம். ஆகையால் மழை நீரை பிடித்து வீடு கழுவி விடுவது நல்லது. இப்படி செய்யும் போது வீட்டிலுள்ள தீய துஷ்ட சக்திகள், செய்வினை, ஏவல், பில்லி சூன்ய கோளாறுகள் இருந்தால் வேலை செய்யாது, வீட்டை விட்டு ஓடிவிடும். ஆக மழைநீர் வீட்டுக்குள் வந்தால் அதை தடுக்க முயற்சி செய்யாதீர்கள். நனையும் பொருள்களை பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு மழை நின்றவுடன் மழை நீரை சுத்தம் செய்து வெளியேற்றி விடுங்கள். அது உங்களுக்கு நல்லது செய்யும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. பொதுவாக இந்த மேசராசி லக்னக்காரர்களின் வீட்டில் ஓடோ, செங்கலோ, சிமெண்டோ, ஜல்லியோ, மணலோ கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லை என்றாலும் பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஆவது வீடு கட்டுவதற்கு இந்த பொருள்களை எல்லாம் இந்த ராசி லக்னக்காரர்களின் வீட்டுக்கு முன்புறமோ பின்புறமோ சைடிலோ நிச்சயமாக இறக்கி வைத்து எடுத்து உபயோகிப்பார்கள். இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும், நடந்தே தீரும். இதற்கடுத்து இந்த ராசி லக்னக்காரர்கள் வீடு கட்டினால் கட்டிய வீட்டில் ஏதாவது குறை வேலை கண்டிப்பாக இருக்கும். அதாவது வீடானது முழுமையாக குறையில்லாமல் கட்ட முடியாது. ஏதாவது ஒரு வேலை பாக்கி இருக்கும். அந்த குறை வேலை பல மாதங்கள் அல்லது வருடங்கள் கழித்து தான் முழுமையடையும். ஒரு சிலருக்கு வீடு கட்டும்போது பல நாளுக்கு வேலை நின்றுவிடும். இது அனுபவபூர்வமான உண்மை. காரணம், சனி பகவான் மேசத்தில் நீச்சமடைவது. பொதுவாக பராமரிப்பு இல்லாத கட்டடங்கள், இடிந்த பாழடைந்த கட்டிடங்கள், பயன்படுத்தாத சொத்துகள் எல்லாமே மேசம் என்று தான் சொல்வார்கள். இந்த ராசி லக்னத்தில் உள்ளவர்களுக்கு பராமரிக்காத சொத்துகள் நிச்சயமாக இருக்கும், அல்லது பராமரிக்க முடியாமல் அவஸ்தைப்படுவார்கள். அதாவது மேசத்தில் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருந்தால் தந்தையின் பூர்வீக சொத்து பயன்படுத்த முடியாமலோ பராமரிக்க முடியாமலோ கண்டிப்பாக இருக்கும். இதற்கடுத்து மேஷம் லக்னம் ராசிக்காரர்கள் வீட்டுக்கு வவ்வால் கண்டிப்பாக வந்து போகும். இவர்களின் வீட்டுக்கு திருட்டு முயற்சியும் திருடர்கள் வந்து போவதும் கண்டிப்பாக ஒரு முறையாவது நடக்கும். இந்த மேஷ லக்ன ராசிக்காரர்கள் வீட்டில் தீ விபத்து என்பது கண்டிப்பாக ஒரு தடவையாவது நடக்கும். தீ விபத்து என்பது எலக்ட்ரிக் ஷாக், அடுப்பில் சட்டி புகைந்து விடுவது, சிலிண்டர் வெடிப்பது, கூரையில் தீ பிடிப்பது, இப்படி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும், நடந்தும் இருக்கும். இதற்கடுத்து இந்த ராசி லக்னக்காரர்கள் வீட்டுக்கு போலீஸ் ஒரு முறையாவது வந்து போகும், அல்லது அடுத்தவர்களின் பிரச்சனைக்காவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று விட்டு வருவார்கள். இதுவும் நடக்கும், நடந்தே தீரும். அதே போல இவர்களின் வாழ்க்கையில் ஒரு முறையாவது கரண்ட் பில் தண்டத்தொகை கட்டும் நிலைமையோ வாய்ப்போ நிச்சயம் வரும், கட்டுவார்கள்.
அதே போல இந்த ராசி லக்னத்தில் பிறந்த ஒரு சிலர் பெரிய அளவில் தொழில் செய்வார்கள் அல்லது பெரிய தொழிற்சாலைகள், பெரிய இயந்திரங்கள் உள்ள தொழிற்சாலைகள் வைத்திருப்பார்கள் அல்லது இந்த மாதிரியான இடத்தில் வேலை செய்வார்கள். பொதுவாக உழுத நிலத்தை மேஷம் என்று சொல்வார்கள். இந்த ராசி லக்னக்காரர்கள் இடத்தையோ நிலத்தையோ விற்க முடியவில்லை என்றாலும், தடை தாமதம் ஏற்பட்டு கொண்டே இருந்தாலும் விற்க முயற்சி செய்யும் இடத்தில் ஒரு உழவு ஓட்டி விட்டு விடுவது நல்லது. உடனே பலனை எதிர்பார்க்கலாம். முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலன் நிச்சயம் உண்டு. இந்த ராசி லக்னக்காரர்கள் வீட்டில் அரசாங்கம், அரசியல், மருத்துவம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இல்லாவிட்டாலும் நிச்சயம் ஒரு நாளாவது இது நடக்கும். மேஷம் ஆறாம் வீடாகவோ ஆறாம் அதிபதி மேஷத்திலோ இருந்தால் நிச்சயம் நல்ல உத்தியோகம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் மேஷத்தில் உள்ள கிரகத்தின் காரக உயிர்களுக்கு ஜாதகருக்கு கசப்பையும் அதிருப்தியையும் உண்டாக்கும். பொதுவாக சூரியனோ ஒன்பதாம் அதிபதியோ இருந்தால் தந்தையும், சந்திரனோ நாலாம் அதிபதியோ இருந்தால் தாயும், மூணாம் அதிபதியோ செவ்வாயோ இருந்தால் இளைய உட இளைய உடன்பிறப்புகளும், ஐந்தாம் அதிபதி இருந்தால் தாத்தா தாய்மாமன் குழந்தையும், ஏழாம் அதிபதி இருந்தால் மனைவியும், அதாவது பெண்ணுக்கு கணவனும் கணவனுக்கு மனைவி. பதினொன்றாம் அதிபதி இருந்தால் மூத்த சகோதரரும் சித்தப்பா உறவுகளும் அதிருப்தியாக இருக்கும். ஆனால் இந்த கிரகங்களின் உத்தியோகங்கள் நிச்சயமாக ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும். ஏழுக்குடையவனோ சுக்கிரனோ மேசத்தில் இருந்தால் இல்லறம் சிறப்பாக அமையாது. இதற்கடுத்து இந்த ராசி லக்னக்காரர்கள் வீட்டில் பழைய மோட்டார் அல்லது வாகனம், சைக்கிள், மின்சாரம் சம்பந்தப்பட்ட பொருள்கள் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதே போல உழைப்பு குறைந்த தொழில்கள் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு நல்லது. கடின உழைப்பு இவர்களுக்கு ஆகாது. ஏனென்றால் தொழில்காரகன், கடின உழைப்புக்காரகன் என்று சொல்லப்படும் சனி பகவான் மேசத்தில் நீச்சமாகிறார். பொதுவாக மேசராசியை சர்ஜரி வீடு என்று சொல்வார்கள். அதாவது மேசத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தின் காரக உயிர்களுக்கு சர்ஜரி கண்டிப்பாக உண்டு. சூரியன் இருந்தால் தந்தைக்கும், சந்திரன் இருந்தால் தாய்க்கும், குரு பகவான் இருந்தால் குழந்தைகளுக்கும், சுக்கிரன் இருந்தால் மனைவிக்கும், புதன் இருந்தால் தாய்மாமனுக்கும், செவ்வாய் இருந்தால் இளைய சகோதரத்திற்கும், சுக்கிரன் இருந்தால் மனைவிக்கும், சனி பகவான் இருந்தால் சித்தப்பா மூத்த சகோதரத்திற்கும் சர்ஜரி கண்டிப்பாக உண்டு. அதே போல மேசத்தில் உள்ள கிரகம் எந்த கிரகத்தை பார்க்கிறதோ அந்த கிரக காரக உயிர்களுக்கு நிச்சயம் சர்ஜரியானது உண்டு. பொதுவாக மேசம் ராசி லக்னக்காரர்களுக்கு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் காலை நேரத்தில் தான் தொடங்கும். ஆகையால் காலை நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும் இந்த ராசி லக்னக்காரர்கள்.
இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாய்க்கடி உண்டு. நிச்சயம் கடிக்கும். நாய்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். கல்லறை வழிபாடு கல்லறை வழிபாடு இறந்தவர்களை கும்பிடுவது இவர்களுக்கு இருக்கும். இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே போல கோட்டு சூட்டு போடும் விருப்பமும் இருக்கும். இதுவும் கண்டிப்பாக நடக்கும். அதே போல இவர்களின் வீட்டில் ஒரு முறை, அதாவது இவர்களின் வீட்டில் ஒருவரை குட்டி என்று அழைப்பார்கள். இந்த ராசி லக்னக்காரர்கள் இடிமின்னலுக்கு கண்டிப்பாக பயப்படுவார்கள். அதே போல மேசத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரக காரக உறவுகளுக்கு புத்திர தோஷம் நிச்சயம் உண்டு. தாமத திருமணமோ புத்திர தாமதமோ கரு உருவாகி அழிவதோ, ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை யோகம் இருக்காது. அதே போல பெண் குழந்தை யோகம் இருந்தால் ஆண் குழந்தை யோகம் இருக்காது. இது நிச்சயமாக நடக்கும். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் மெலிந்த உடல் அமைப்பு என்றாலும் கம்பீரமான தோரணை உடையவர்கள். சிலருக்கு வயது ஆக ஆக உடல் பெருக்கும். இவர்கள் நீண்ட கழுத்து, கைகள், ஒல்லியான காலமைப்பு அமைய பெற்றவர்கள். இவர்களுக்கு எல்லோரிடமும் சகஜமாக பழகும் குணம் இருக்கும். மற்றவர்களால் முடியாததையும் செய்யக்கூடிய தைரியசாலிகள் இந்த மேஷராசி லக்னக்காரர்கள். சில சமயம் அடக்க சுபாவம் இருப்பது போல தெரிந்தாலும் கோபம் வந்தால் பொங்கி எழுவதில் ஆவேச குணம் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. கற்பூர புத்தி அதிகம் இவர்களுக்கு. எதையும் சட்டென்று புரிந்து கொள்வார்கள். ஜனனகால கிரக அமைப்புப்படி சிலர் சின்ன வயசிலேயே புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவார்கள். எந்த வேலையை செய்தாலும் நேரம் தவறாமல் திட்டமிட்டு செய்யும் சுறுசுறுப்பான இவர்கள் உழைப்பதற்கு அஞ்ச மாட்டார்கள். ஆனால் அதீத தன்னம்பிக்கையால் எதிலும் கடைசி நேரம் வரை காத்திருப்பார்கள். இவர்களுக்கு அற்பாசைகள் எதுவும் இருக்காது. வாக்கு வன்மையும் அதிகமாக இருக்கும். அதனால் கோபத்தில் இவர்கள் யோசிக்காமல் பேசும் வார்த்தைகள் சில சமயம் பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்துவிடும். இவர்களுக்கு இசையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக கர்நாடக சங்கீதமோ மேற்கத்திய இசையோ, அதாவது வெஸ்டர்ன் மியூசிக், கர்நாடிக் மியூசிக் எதுவானாலும் அதில் அதிக ரசனை இருக்கும். இவர்கள் சமுதாயத்தில் உயர்நிலையில் உள்ள பிரமுகர்களோடு சுலபமாக நட்பு பாராட்டுவதோடு அந்த நட்பை கடைசி வரை பாதுகாக்கவும் செய்வார்கள். இவர்களை நம்பும் யாருக்கும் எந்த துரோகமும் செய்ய மாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு துரோகம் செய்பவர்களை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். உடல் நலத்தை பொறுத்தவரை தலை, மூளை, இரத்த குழாய்களில் உஷ்ண ஜாஸ்தியால் பிரச்சனைகள் வரும். சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு மலேரியா, டைபாய்டு இது மாதிரி கடுமையான ஜுரம் வரலாம். விபத்தில் சிலருக்கு தலையில் அடிபட வாய்ப்புகள் அதிகம். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கி விழுகிறது, எதிர்பாராம தடுக்கி விழுகிறது, இந்த மாதிரி கவனக்குறைவால பிரச்சனையில் சிக்கக்கூடிய சூழ்நிலையும் சிலருக்கு வரும்.
உணர்ச்சி வசப்படுறதுனால நரம்பு தளர்ச்சியும் இந்த ராசிக்காரங்களுக்கு வரும், கவனமாக இருக்கணும். உணவு பழக்கத்தினால அஜீரண பிரச்சனையும், வயசானாலும் முகப்பரு, கழுத்து, கால் மூட்டுகளில் வீக்கம் இந்த மாதிரியான பிரச்சனை சில பேருக்கு வரலாம். இவங்களுக்கு குடும்பம் மன வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்படக்கூடிய இவங்களுக்கு பெரும்பாலும் ரொம்ப தாமதமாகத்தான் திருமணம் நடக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய குணம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால திருமண வாழ்க்கையில் நீயா நானானு பிரச்சனை வராமல் பார்த்து கவனமாக இருக்கணும். சின்ன வயசுலேயே பார்த்ததும் காதல் வரும் இவங்களுக்கு. அதை எதிர்தரப்பே சொல்ல சொல்லணும் என்று நினைச்சு நினைச்சு எதிர்பார்த்து நழுவ விட்டுருவாங்க இவங்க. அதே மாதிரி கைகூடாமல் போனதை நினச்சி கவலைப்படாமல் மனசை மாற்றிக்கிட்டு அடுத்த காதலுக்கு வழியை தேடுவாங்க. திருமணத்துக்கு பின்னால் கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும், குழந்தைகள் கிட்டையும் அளவில்லாத பாசத்தை காட்டுவாங்கன்னு சொன்னாலும் அது கண்டிப்போட சேர்ந்து கனிவாகவே இருக்கும் இவங்களுக்கு. காரணம், எதுலையும் பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கும் இவங்க உறவாக இருந்தாலும் மற்றவங்களோட சின்ன சின்ன தவறுகளை பூத கண்ணாடி வச்சு பெருசாகவே பார்க்குற குணம் அதிகமாக இருக்கும். இரத்த பந்த சொந்தங்கள் மீதும் பெத்தவங்க கிட்டையும் பாசமாக இருக்கிற இவங்க அம்மா கிட்ட மட்டும் அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சிருப்பாங்க. மேசராசி பெண்கள் சமையல்லையும் வீடு நிர்வாகம் பண்ணுறதுலையும் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் ஹஸ்பண்ட் குழந்தைகளால் சந்தோஷம் கிடைக்காம போகலாம். அதே சமயம் இவங்களுக்கு மனசு, அதாவது மனசு ஏற்றுக்காத எந்த விஷயத்திலையும் துணிவாக தீர்மானத்தை எடுக்கிற குணம் அதிகம். உறவுக்கோ நட்புக்கோ பிரச்சனைன்னு தெரிஞ்சால் பின் விளைவையும் யோசிக்காமல் இறங்கி போராடுவாங்க. இவங்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படின்னு பார்க்கும்போது பொறுப்புகள் எதுவாக இருந்தாலும் துணிச்சலாக செயல்படுற இவங்களுக்கு அதிகார பதவிகள் ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுலேயே அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுனா எந்த வேலை கிடைச்சாலும் அதில் அவங்களோட திறமையை வெளிப்படுத்தி எதிர்காலத்தில் உயர் பதவிகளோடு சிறந்து விளங்குவார். படிக்கும் வயதில் சிலருக்கு படிப்பை விட வியாபாரத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். சிலர் படிப்பை பாதியில் விட்டுவிட்டு பரம்பரை தொழிலில் ஈடுபடவும் சந்தர்ப்பம் வரும். அதே சமயம் வேலை செய்து கொண்டே விடுபட்ட படிப்பை தொடர்ந்து படித்து முடிக்கும் சூழலும் சிலருக்கு அமையும். திறமையும் உழைப்பும் இவர்களை வாழ்நாள் முழுக்க உயர்த்தும். ஜாதகப்படி மிதமான பலன்கள் தரக்கூடிய கிரக அமைப்பு உள்ளவர்கள் சமுதாயத்தில் பெரும் அந்தஸ்து இருப்பவர்களுக்கு சிறந்த உதவியாளராக வேலை செய்வார்கள். இவர்கள் எழுத்து, பத்திரிகை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். விளையாட்டுத் துறையில் சிலர் அபூர்வமாக ஈடுபடுவார்கள் என்றாலும் அதிலும் பெரும் புகழ் அடைவார்கள். கலைத்துறையில் ஈடுபட்டவர்கள் நல்ல முன்னேற்றத்துடன் முத்திரையையும் பதிப்பார்கள்.
கணிதத்துறையில் வல்லவர்களாகவும் சிறந்த ஜோதிடர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் வருவதற்கு சிலருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அயல்நாட்டு தொடர்பும் அதனால் ஆதாயமும் பெற வாய்ப்பு. சிலர் அயல்நாட்டில் வசிப்போரின் உதவியால் வாழ்வில் பெரும் முன்னேற்றம் அடைவார்கள். இந்த ராசிக்காரர்கள் பலருக்கு முப்பத்தி ஆறு வயது வரை எதிலும் நிரந்தரமில்லாத நிலை இருக்கும். அதற்கு பிறகு கடந்த கால தவறுகள் அனுபவங்களை வைத்து தெளிவு பெற்று படிப்படியாக உயர்வார்கள். சொந்தமாக வீடு, வாகனம், சொத்துகள் அமையும். இவர்களுக்கு பனிரெண்டு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயது வரையான காலகட்டத்தில் வாழ்க்கையில் பல திருப்புமுனைகள் நிச்சயமாக ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அயல்நாட்டு கல்வி வாய்ப்புகள் எல்லாமே இந்த வயதில் கைகூடும். இருபத்தஞ்சு டு முப்பத்தாறு வயது வரையான காலகட்டம் ஏற்றமும் மாற்றமும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் இவர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் திருமண யோகம், புத்திர பாக்கியம், நிரந்தர பணி எல்லாம் அமையும். இதற்கடுத்து முப்பத்தேழு வயதிலிருந்து நாற்பத்தெட்டு வயது வரையான காலகட்டத்தில் சமூக அந்தஸ்தும் பெயரும் புகழும் கிடைக்கக்கூடியதாக அமையும். இந்த காலகட்டத்தில் சட்டப்புறம்பு சகவாசம் ஏற்படாமலும் உறவுகளோடு விரிசல் உண்டாகாலும் உண்டாகாமலும் பார்த்துக்கிறது அவசியம். இதற்கடுத்து நாற்பத்தி ஒன்பது டு அறுபது வயது வரையான காலகட்டம் வாழ்க்கையில் பொன்னான காலகட்டமாக அமையும். இதுவரைக்கும் பல நல்ல வாய்ப்புகளை நழுவ விட்டவங்க அதை விட உயர்வான பதவி புகழ் கண்டிப்பாக பெறுவார்கள். அதே சமயம் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். வீடு மனை யோகமும் வண்டி வாகன யோகமும் சொத்து சுக போகமும் கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். இவர்களுக்கு லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாவதால் வழக்கு, விபத்து, சர்ஜரி நிச்சயமாக உண்டு. தாய் தந்தையை பிரிந்து வாழ்பவர்கள் இந்த ராசி லக்னக்காரர்கள். இவர்களுக்கு அமானுஷ சக்தி, மருத்துவ ஞானம் நிச்சயமாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு ஏமாற்றத்தை சந்திப்பார்கள், சந்தித்தவர்களும் இருப்பார்கள். இவர்களுக்கு உயில் சொத்து நிச்சயமாக கிடைக்கும். தாயாருடன், அதாவது இவர்கள் தாயாருடன் பிறந்த ஒருவர் சிறு வயதில் இறந்திருப்பார், அல்லது மத்தியம வயதில் இறப்பார், அல்லது குழந்தை இல்லை, அல்லது திருமணமாகாமல் இருப்பார். ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு குறை கண்டிப்பாக இருக்கும். இதற்கடுத்து இந்த ராசி லக்னக்காரர்கள் ஒரு நீர்க்கண்டம் தப்பியவர்களாக இருப்பார்கள். இதற்கடுத்து இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்துக்கும் சுக்கிரன் அமைவதால் பெரும்பாலும் இவர்களுக்கு பணவரவு நிச்சயம் உண்டு. பணத்தட்டுப்பாடு இருக்காது, பொருளாதார தட்டுப்பாடு இருக்காது. மனைவியால் வருமானம், மனைவி நிச்சயமாக வருமானம் செய்யும். பலருக்கு உறவில் திருமணம், சிலருக்கு காதல் திருமணம். இதற்கடுத்து மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்துக்கும் புதன் பகவான் வருவதால் இவர்களுக்கு உடன் பிறந்த சகோதரர் கைவலி, கழுத்து வலி, ரெக்கார்ட், டாக்குமெண்ட் போன்ற தொந்தரவுகளை சந்திப்பார் சந்திப்பார் கண்டிப்பாக சந்திக்க கூடும்.
இதற்கடுத்து இவர்களுக்கு உடன் பிறந்த உடன்பிறப்புகள் வேலையை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இடமாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். போலீஸ் இராணுவத்தில் ஈடுபாடுடையவர்கள் இவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள். அவர்களுக்கு கடன் உண்டு, பக்கத்து வீட்டு பிரச்சனையும் உண்டு. நாலாம் இடத்துக்கு சந்திர பகவான் வருவதால் வாகனம் உண்டு, விவசாய நிலம் உண்டு, ஆசிரியர் உள்ள குடும்பம், பக்கத்தில் ஆசிரியரோ அல்லது நர்ஸோ நிச்சயமாக இருப்பார்கள். வீட்டுக்கருகில் தண்ணீர் தொட்டி பக்கத்தில் நிச்சயமாக இருக்கும். இதற்கடுத்து ஐந்தாம் இடத்திற்கு சூரிய பகவான் வருவதால் இவர்களின் பூர்வீகம் பெரியதாக இருக்கும். கூட்டு குடும்பமானவர்கள், ஆன்மீக குடும்பமாக இருக்கும். வாகனம் உண்டு, அதாவது பெரிய லாரி இது போன்ற வாகனங்கள் இருக்கும். பூர்வீகத்தில் கோயில் இருக்கும். ஜாதகர் நல்ல நிர்வாக திறமையுடையவர், தலைமை பொறுப்புகள் உடையவர். இதற்கடுத்து ஒன்பதாம் இடத்துக்கும் பனிரெண்டாம் இடத்துக்கும் குரு பகவான் வருவ வருவதால் ஜாதகர் இரண்டு வருமானமுடையவர். இவர்களுக்கு இரண்டு தொழில் நிச்சயமாக இருக்கும். பெயரும் புகழும் வெளியூரில் தான் இவர்களுக்கு அமையும். தந்தையோ அல்லது தாத்தாவோ இரண்டு திருமணம் செய்தவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். தந்தையால் விரயம் அல்லது மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும். கோயில் கட்டுவது, கும்பாபிஷேகம் செய்வது, ஏதாவது ஒரு கோயிலுக்கு உதவி செய்வார்கள். தந்தை வழி பாட்டி இரண்டு திருமணம் முடித்தவரும் இருக்கலாம். லட்சுமி, கோமதி என்று அப்பாவின் உறவுகளில் அம்மாவின் உறவுகளில் யாராவது ஒருவர் நிச்சயமாக இருப்பார்கள். பெரும்பாலும் அப்பா வழி சொத்தில் பாகப்பிரிவினை பிரச்சனை உண்டு. ஜாதகருக்கு அதிக பயணம் நிச்சயமாக அமையும். பெண் ஜாதகமானால் கர்ப்பப்பை பிரச்சனை உண்டு. இதற்கடுத்து பத்தாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் சனி பகவான் வருவதால் பெரும்பாலும் இவர்கள் தந்தையின் தொழில் செய்ய முயற்சி செய்வார்கள். குழந்தை பிறந்தவுடன் ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக அமையும். இவர்களது பெரும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பார்க்க தாயோ தந்தையோ இருக்க மாட்டார்கள். கர்ம சிந்தனைகள் உடையவர்கள் இந்த ராசி லக்னக்காரர்கள். இந்த ஜாதகர் உடன் பிறந்தவருக்கு முருகன் அல்லது கிருஷ்ணர் பெயர் நிச்சயமாக இருக்கும். இந்த மேஷ ராசிக்காரர்கள் லக்னக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் காயத்ரி மந்திரம், துர்க்கையம்மன் காயத்ரி மந்திரம், இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் மூன்று முறையாவது சொல்லி வர வேண்டும். அப்படி சொல்லி வரும்போது குடும்பத்தில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக அமையும். தொழிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதில் செவ்வாய் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌமா பிரசோதயாத். இதற்கடுத்து துர்க்கை காயத்ரி மந்திரம் ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரியை சா தீமகி தன்னோ துர்க்கை பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் நிச்சயமாக சொல்லி வரும்போது சகல சௌபாக்கியங்களும் கைகூடும்.
மேச ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் தத்தமது குலதெய்வத்தை தப்பாமல் வழிபடுவது முக்கியம். தம் குலதெய்வம் யாரென தெரியாதவர்கள் துர்க்கை அல்லது இஷ்டப்பட்ட பெண் தெய்வத்தை தினமும் வழிபடலாம். வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போய் வர போய் வர வேண்டும். பிள்ளையார்பட்டி, பட்டீஸ்வரம், திருச்செந்தூர், மந்திராலயம் இந்த தலங்களில் உங்களால் இயன்ற தலத்துக்கு சென்று வர உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நிம்மதி நிறைந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.